மனைவி, வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் வைக்கிறதுன்னே தெரியல, ஃபோட்டோ வீடியோ எதுவும் இல்லை. அதற்கு கணவன், உனக்கு உன்னோட கவலை. சரி சரி, கடைக்கு போகலாம்னு சொன்னியே, போகலாமா? அதற்கு மனைவி, சாயங்காலம் சீக்கிரம் ஆபீஸை விட்டு வந்துருங்க, ஷாப்பிங் போலாம். கணவன், கடை வீதியில செருப்பு எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கிற? என் செருப்பே தேய்ந்து போயிடும் போல இருக்கே. அதற்கு மனைவி, உங்களைத்தான் அவசரப்பட்டு செலக்ட் பண்ணிட்டேன், காலுக்கு செருப்பையாவது சரியா பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறேனே. அதற்கு கணவன், அதுவும் சரிதான், நான் தான் இதை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். மனைவி, ஏங்க நம்ம வீட்டில் சமையல் செய்கிறவங்கள நிறுத்திட்டு இனிமே நானே சமைக்க போறேன், எனக்கு எவ்வளவு சம்பளம் தருவீங்க? அதற்கு கணவன், உனக்கு எதுக்குடா செல்லம் சம்பளம்? நீ சமைக்க ஆரம்பிச்சா என்னோட இன்சூரன்ஸ் பணம் மொத்தமும் உனக்குத்தானே கிடைக்கும். அதற்கு மனைவி, நல்ல நாள் அதுவுமா என்ன பேச்சு பேசுறீங்க? அதற்கு கணவன், என்னது நல்ல நாளா? என்ன விசேஷம் இன்னைக்கு? மனைவி, உங்களுக்கு எது தான் ஞாபகத்துல இருக்கு? இன்னைக்கு கல்யாண நாளுங்க, வாங்க இப்படியே கோயிலுக்கு போகலாம். அதற்கு கணவன், வரலன்னா விட போறியா? அங்க போய் சாமிக்கு அர்ச்சனை பண்றதுக்குள்ள இங்க வீதியில நீ அர்ச்சனையே ஆரம்பிச்சிடுவ, வா போகலாம். மனைவி, எனக்கு ஒரு டவுட், அதை இன்னைக்கு கேட்கலாமா? அதற்கு கணவன், என்னடா செல்லம், கல்யாண நாள் அதுவுமா உனக்கு டவுட் வருது? மனைவி, மும்தாஜ் செத்து போனதுக்கு அப்புறம் ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார். நான் இறந்த பின்னாடி நீங்க என்ன கட்டுவீங்க? அதற்கு கணவன், என்ன வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டுவேன்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.